மக்களே வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னா, நம்ம வீட்டில் வெஜிடபிள் கேரட் பீன்ஸ் போட்டு மீல் மேக்கர் போட்டு டேஸ்ட்டாக பிரியாணி வச்சாச்சு. பாருங்கள், தலப்பாக்கட்டி கடையில் இப்போ இந்த கலரில் தான் பிரியாணி சாப்பிடுவோம் நம்ம. ஓகேவா? அதே மாதிரி செஞ்சாச்சு. இது என்ன ஒரு இது இந்த கலர் வர்றதுக்கு காரணம்னா, கொஞ்சம் பட்டைக்கிராம்பு தூள் தூக்க போடணும், கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் போடணும், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை. ஈஸியான மெத்தடு தான் இந்த பிரியாணி வைக்கிறது. வேலையிலே ஈஸியான வேலை பிரியாணி தான். தெரியுதுங்களா? இதுக்கு ஊற்றிக்கிறதுக்கு என்ன வச்சுக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, அவரைக்காய் சாம்பார். இந்த அவரைக்காய் சாம்பார் எதுக்கு வச்சுருக்கேன்னா, இதுக்கும் ஊற்றிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒயிட் ரைஸ்க்கும் ஊற்றிக்கலாம். எவ்வளோ சிக்கனம் பார்த்தீங்களா? இப்படி தான் சிக்கனமாக நம்ம ஓட்ட கற்றுக்கணும் வண்டியை. காலையில் இதுக்கும் ஊற்றிக்குவாங்க, மத்தியானம் ஒயிட் ரைஸ் வச்சோம்னா அதுக்கும் ஊற்றிக்குவாங்க. ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சோம்னா போதும். ஓகேவா? அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயிர் வெங்காயம் இனிமேல் தான் ரெடி பண்ணணும். தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிவிட்டு வேலை முடிஞ்சிச்சு. ஈஸியான வேலை பார்த்துக்கோங்க. இப்படி வேலைகளை ஈஸியாக்கிக்கோங்க. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.